எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் நம்ம ஹேண்டில் பண்ணுற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம எல்லாரும் பெரிய ஆளாக நினைக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்காக பல்வேறு விஷயங்களை அவர்கள் வாங்குகிறார்கள். அந்த பொருட்களினால் உண்மையில் அவர்களுக்கு மரியாதை கிடைக்குதா, இல்லை அவங்கள பார்க்குறவங்க அந்த அந்த பொருட்களுடைய ஓனரை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா, இல்லை அந்த பொருட்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றின ஒரு விஷயம். இவர் மார்கன் ஹவுஸில் பார்த்திங்கன்னா ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார்களை பார்க்கிங் செய்யக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிட்ருந்தார். ஸோ அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அந்த வேலையை செஞ்சிட்ருக்கும்போது அவர் வேலை செஞ்ச இடத்துல பல்வேறு விதமான மனிதர்கள் வருவார்கள். மிகப்பெரிய பணக்காரர்களும் அங்கே வருவார்கள். வரக்கூடிய ஒவ்வொருவரும் பார்த்திங்கன்னா விதவிதமான கார்களை ஓட்டி கொண்டு வருவார்கள். அதாவது ஃபெராரி, லாம்போர்கினி, ரோல்ஸ் ராய்ஸ், ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஹை எண்ட் கார்ஸ். இந்த மாதிரி ஹை எண்ட் கார்ஸில் அவங்க இறங்குவாங்க. மார்கன் ஹவுஸிலுடைய ஒரு கனவு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய கார் நம்ம வாங்கணும் அப்படின்னு அவர் நினச்சார். அவருக்கும் அந்த ஆசை இருந்தது. அதாவது எதுக்காக வாங்கணும்னு நினச்சாருன்னா, இந்த மாதிரி கார் வாங்கினா எல்லாரும் என்ன ரொம்ப பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் நினச்சார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே அவர் மார்கன் ஹவுஸ்லுடைய கவனம் அந்த கார்கள் மேலே இருந்ததே தவிர அந்த கார்களில் இறங்கிய மனிதர்கள் மேலே இல்லை. அதாவது நாம் ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை இல்லை விலை உயர்ந்த ஒரு காரில் யாரோ இறங்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய மனது என்ன நினைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கார் என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரி ஒரு நகை என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரி ஒரு வீடு என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்றதான் நம் மனுஷனுடைய மனசு சாதாரணமாக நினைக்குமே தவிர, அந்த வீடு வைத்திருப்பவர் நாம் மதிக்கணும், அந்த கார் வைத்திருப்பவர்களை நாம் பெரிய அளவில் மதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசில் அவ்வளோ சீக்கிரம் தோன்றாது. இதைத்தான் ரொம்ப விரிவாக இந்த சாப்டரில் மார்கன் ஹவுசல் ரொம்ப சொல்லியிருக்கார். அதாவது மக்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன் பணம் சம்பாதிக்கணும்? பணம் சம்பாதிச்சா தான் மற்றவர்கள் நம்மை மதிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் ஆழமாக வேரூன்றி இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா, நீங்கள் பணம் சம்பாதித்து அந்த பொருட்களை வாங்கிய பிறகு உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி குவிக்கிறீர்கள். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் யார் உங்களை பார்த்து உங்களை பெரிய அளவில் மதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுடைய பொருட்களை பார்க்கிறார்கள், உங்களை பார்க்கவில்லை. உங்கள் பொருட்களை மதிக்கிறார்கள், உங்களை மதிக்கவில்லை அப்படிங்கிறத விஷயத்தை தான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்த சாப்டரில் அவர் சொல்லியிருக்கார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அட்டென்ஷன் சீக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவர் இந்த டாப்பிக்கில் டச் பண்ணுறாரு. அதாவது இத்தகைய விலை உயர்ந்த பொருட்களை வாங்குபவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவர்கள் எங்கே போனாலும் எல்லாரும் நம்மளை பார்க்கணும்னு நினைப்பாங்க, அதாவது நம்மளுடைய பொருட்களை பார்த்து நமக்கு மதிப்பு, மக்கள் வந்து நமக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சிலர் இல்லை பெரும்பாலானோர் அவர்களுடைய நினைப்பு அதுதான். ஆனால் உண்மையில் மக்கள் வந்து உங்களுடைய பொருட்களைத்தான் மதிக்கிறார்களே தவிர உங்கள் பொருட்கள் தங்களிடமிருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்து கற்பனை செய்கிறார்களே தவிர அவர்கள் உண்மையில் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு உரித்தான உண்மையான மரியாதையை அவர்கள் உள்ளிருந்து கொடுக்கவில்லை அப்படிங்கிறத பற்றி தான் இவர் சொல்கிறார். மார்கன் ஹவுசலுடைய கேஸில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கார்ஸ் பற்றி சொன்னார். இந்த எக்ஸாம்பிள் வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி கார் மட்டும் இல்லை, எந்த விதமான ஒரு விலை உயர்ந்த விஷயமா இருக்கட்டும், ஜுவல்லரியாக இருக்கட்டும், க்ளோத்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு பெரிய வீடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த தியரி வந்து அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. அதாவது if respect and admiration are your goal, be careful how you seek it. அதாவது மற்றவர்கள் உங்களை மதிக்க வேண்டும், உங்களை ஆராதிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அதை எவ்வாறு அடைவது என்பதில் மிக மிக கவனமாக இருங்கள் அப்படின்றது தான் இதனுடைய மீனிங். அதாவது மற்றவர்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்றாலோ, உங்களை ஒரு ரோல் மாடலாக கருதணும் என்றாலோ, உங்களை நீங்கள் நல்ல விஷயங்களில் நல்ல வழிகளில் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொருட்களை பற்றிய பெருமை இல்லாமல் இருப்பது, அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய பொருட்கள் வைத்திருந்தாலும் டவுன் டு எர்த்தாக, டவுன் டு எர்த்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெளிவாக சொல்கிறாரு. சுருக்கமாக சொல்லணுன்னா, மக்கள் வந்து உங்களுடைய பொருட்களை பார்த்து அவர்கள் கொடுக்கும் மதிப்பு என்பது உண்மையான மதிப்பு இல்லை. அதாவது மதிப்புன்னா ஒரு மனிதனை மதிப்பதற்கு அவனுடைய உடைமைகளை பார்த்து மக்கள் உண்மையான மதிப்பு கொடுப்பதில்லை. அந்த அந்த திங்ஸுக்கு தான் மதிக்கிறாங்களே தவிர அந்த பர்சனை மதிக்கிறதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மீண்டும் அடுத்த பதிவில் உபயோகமான தகவல்களுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.